ஓம் சாந்தி. रूहानी रॉयल्टी और प्यूरिटी की पर्सनालिटी धारण करो. ஆன்மீக ராயல் தன்மையையும் தூய்மை தன்மையின் பர்சனாலிட்டியையும் தாரணை செய்யுங்கள். आपका स्वस्वरूप पवित्र है। स्वधर्म अर्थात आत्मा का पहली धारणा पवित्रता है. உங்களது சுய சொரூபம் தூய்மையாகும். சுய தர்மம் அதாவது ஆத்மாவின் முதன்மையான தாரணை தூய்மை தன்மையாகும். स्वदेश पवित्र देश है, स्वराज्य पवित्र राज्य है. உங்களது சுய தேசம் தூய்மையான தேசமாகும். சுய ராஜ்யம் தூய்மையான ராஜ்யமாகும். ஸ்வாகா யாதுகார் பரம் பவித்ர பூஜ்ய ஹை. உங்களது நினைவார்த்தமானது பரம தூய்மையான பூஜைக்குரிய சொரூபமாகும். कर्मेंद्रियों का अनादि स्वभाव सुकर्म है। बस यही सदा स्मृति में रखो तो मेहनत और हठ से छूट जाएंगे. கர்மேந்திரியங்களின் அனாதியான சுபாவம் நல்ல கர்மங்களே ஆகும். இதனை நீங்கள் நினைவில் வைத்தால் போதும், கடுமையான உழைப்பு மற்றும் வலுக்கட்டாயமான முயற்சியிலிருந்து விடுபட்டு விடுவீர்கள். பவித்ரதா வர்தான் ரூப் மே தாரன் கர் லேங்கே. தூய்மை தன்மையை வரம் என்ற ரூபத்தில் தாரணை செய்து விடுவீர்கள். ஓம் சாந்தி.